Markandayan.
மாண்புமிகு எதிர்வரும் படை எதுவாக இருந்தாலும் அதை முறியடித்து வெற்றி பெறுகிற ஆற்றல் மிக்க திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சிப்பாய்களை உருவாக்குகிற எங்கள் தலைவரை வணங்கி, நீங்கள் கண்ணின் கடைப்பார்வையை எங்களுக்கு காட்டிவிட்டால் போதும்,
அவரை கூப்பிடுங்க. நம்ம உதயகுமார்
நாடாளுமன்றத்தில் நாகரிகமற்றவர்கள் தமிழ்நாடு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்று சொன்னபோது எங்கள் நாடாளுமன்ற குழுவினுடைய தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அத்தனை பேரையும் அழைத்து 5000 ஆண்டுகளுக்கு முன்னால் நாங்கள் நாகரிகமிக்க தமிழ் குடிகள் என்பதை நிரூபணம் செய்வதற்காக நாடாளுமன்றமே ஸ்தம்பிக்கக்கூடிய அளவிற்கு மத்திய கல்வித்துறையினுடைய அமைச்சர் ஓர் 100 முறை மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன் என்று சொன்னால் அது எங்கள் திராவிட இயக்கத்தினுடைய 5ஆம் தலைவர், இந்த இந்தியாவை வழிநடத்துகிற தலைவர், தமிழின மக்களை கண்ணீர் வடியாமல் காப்பாற்றுகிற காட்சிக்கு எளிய எங்கள் தலைவர், தமிழ்நாடை ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத மாநிலமாக இந்த நிதிநிலை அறிக்கையில் உருவாக்கக்கூடிய அளவிற்கு சிறப்பு படைத்த என் தலைவரை வணங்குகிறேன்.
உதயகுமார் உதயகுமார்.
இங்கு நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்த மாண்புமிகு நிதியமைச்சர் அவர்கள், வேளாண்மை துறை அமைச்சர் அவர்கள், அனைத்து அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், பார்வை மாடத்தில் இருக்கிற அத்தனை பேருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆனால் அன்பிற்குரிய அண்ணன் செல்லூர் ராஜ் அவர்கள், முன்னாள் அமைச்சர் KP Munusamy அவர்கள், அன்பிற்குரிய தம்பி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் பேசுகிற போது இந்த நிதிநிலை அறிக்கையில் எதுவுமே இல்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். ஒரு நாட்டின் நிதி கையிருப்பை அந்த நாட்டினுடைய தங்கத்தின் அளவை வைத்து எவ்வளவு நிதி இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ளலாம். ஆனால் எங்கள் முதலமைச்சர் தங்கத்தையே நிதியமைச்சராக வைத்திருக்கிறார். தங்கத்தையே நிதியமைச்சராக வைத்திருக்கிறார். அந்த நிதி பரிபாலனம் செய்கிற எங்களுடைய அமைச்சர், நான் துருவி பார்த்தேன், அவர் பட்ஜெட்டை துருவி பார்த்தேன், அலசி பார்த்தேன், தருத்தி பார்த்தேன், பிரித்து பார்த்தேன். அனைத்தும் தங்கமாகவே குமிந்திருக்கிறது. அனைத்தும் தங்கமாகவே குமிந்திருக்கிறது. அதில் பிரித்து எடுப்பதற்கு மணிகளாக இருக்கிறதே தவிர ஒரு பதர் கூட கிடையாது. எந்த புதிய திட்டங்களும் செயல்படுத்தவில்லை என்று சொன்னார்கள். பேரறிஞர் அண்ணா அவர்கள் நிதிநிலை அறிக்கையில் என்ன கோட் பண்ணார்னு சொல்லி அன்பிற்குரிய அண்ணன் செல்லூர் ராஜ் அவர்கள் சொன்னார்கள். அண்ணா அவர்கள் கோட் பண்ணதை மறுபடியும் நாங்க சொல்றதுக்கு நான் கடமைப்பட்டிருக்கிறேன். பெரியவர் பக்தவச்சலம் அவர்கள் நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்கிற போது பேரறிஞர் அண்ணா அவர்கள் கேட்டார்கள், நீங்கள் என்ன பட்ஜெட் போட்டிருக்கிறீங்க, பணக்காரருக்கு ஒரு வரி போட்டிருக்கிறீங்க, ஏழைகளுக்கு ஒரு வரி போட்டிருக்கிறீங்க, இது என்ன வரி கொடுமை என்று கேட்டார். அதற்கு பெரியவர் சொன்னார், வரி என்பது அனைவருக்கும் ஒண்ணுதான். பணக்காரருக்கு தனியா வரி போட முடியாது, ஏழைகளுக்கு தனியா வரி போட முடியாது, எல்லாருக்கும் ஒரே வரி தான் போட முடியும் சொன்னார். அண்ணா அவர்கள் சொன்னார்கள், நவரத்தினத்துக்கு வரி போட்டால் அது பணக்காரனுக்கான வரி, நவதானியத்துக்கு வரி போட்டால் அது ஏழைகளுக்கான வரி, முந்திரி பருப்புக்கு வரி போட்டால் அது பணக்காரனுக்கான வரி, மொச்சக்கொட்டைக்கு வரி போட்டால் அது ஏழைகளுக்கான வரி. எங்களுடைய தங்க தலைவன், தமிழினத்தினுடைய தலைவன், உட்காரும் உட்காரும் இல்லாத தலைவன் தங்கம் தென்னரசு அவர்களை வைத்து நிதி பரிபாலனம் செய்திருக்கிறார்கள். யாருக்குமே வரி கிடையாது. இந்த நாட்டில் ஏழைகளுக்கு வரி இல்லை. ஏறக்குறைய 1 லட்சம் பேருக்கு எங்களுடைய ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் அவர்கள் சொன்னதை போன்று 1 லட்சம் பேருக்கு ஒரு வருஷத்துல ஒரு வீட்டுக்கு 3.5 லட்சம் ரூபாய் பணம் கொடுத்து 3500 கோடி ரூபாய் பணம் ஒதுக்கியது இந்திய சரித்திரத்தில் ஒரு மாநிலத்தில் இதுதான் முதல் முறை. தனி மனிதன் ஒருவனுக்கு உணவு இல்லை என்று சொன்னால் ஜகத்தினை அழித்திருவோம் சொன்னா, தனி மனிதன் ஒருவனுக்கு வீடு இல்லைன்னா கூட அந்த ஜகம் இருக்கக்கூடாது என்று நினைக்கிற எங்களுடைய முதலமைச்சர் அனைவருக்கும் வீடு கொடுக்கிற திட்டத்தை கொடுத்திருக்கிறார். இது செல்லூர் ராஜு கண்ணுக்கு தெரியல. இது எவ்வளவு பெரிய பெர்மனன்ட் அசட். கிராமங்கள்லாம் போங்க, வருஷத்துக்கு 6000 கிலோமீட்டர் ரோடு. எந்த ஊர் மக்களும் பஸ் போச்சுன்னா 1 மணி நேரத்தில் போற பஸ் 1.5 மணி நேரத்தில் போகும். இப்போ 1 மணி நேரத்தில் பஸ் போக வேண்டிய இடத்துல அரை மணி நேரத்தில் போகுது. அனைத்து சாலைகளும் நெடுஞ்சாலைத்துறை, ஊரக வளர்ச்சித்துறை, நகர்ப்புற உள்ளாட்சித்துறை, அனைத்து சாலைகளும் மிக திறம்பட்ட ஹையர் ஸ்பெசிபிகேஷன் ரோட்ஸ். ஆனா எங்க அமைச்சர்கிட்ட, நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர்கிட்ட நான் பல முறை விண்ணப்பம் வச்சுக்கிறேன். ஐயா, எங்க தொகுதியில 650 கிலோமீட்டர் ரோடு இருக்கு. இதுல ஓடிஆர் ரோடெல்லாம் நீங்க எம்டிஆர் மாத்தணும். ஸ்டேட் ஹைவேஸ் ரோடு மட்டும் எங்களுக்கு 200 கிலோமீட்டர் இருக்குது. அப்ப கூட செல்லூர் ராஜுக்கும் எனக்கும் ஒரே நியதிதான் சொல்லி சத்திய பிரமாணம் எடுத்த மாதிரி எங்க அமைச்சர் அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் ரூல் ஆஃப் லா, இந்தியன் கான்ஸ்டிடியூஷனை ஒன்றிய அரசு தப்பா பயன்படுத்தது. அரசியலமைப்பு சட்டத்தில் அனைவருக்கும் ஒரே விதமான உரிமைகளை கொடுத்து அனைத்து சட்டமன்ற தொகுதிகளும் சமமான முறையில் உயர்த்தி கொடுக்க முடியும் சொல்லி எங்களுடைய நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர், எங்களுடைய பொதுப்பணித்துறை அமைச்சர் இந்த நாட்டிற்கு எதிர்கட்சிக்காரர்களுக்கும் போதுமான அளவிற்கு சாலை வசதிகளையும் உங்கள் கட்சிக்காரர்களுக்கும் பொதுமக்களுக்கும் உங்கள் தொகுதியைச் சேர்ந்தவருக்கும் 1 லட்சம் வீடுனா செல்லூர் ராஜு அவர்கள் தொகுதிக்கு எத்தனை வீடோ, கிருஷ்ணமுரளி தொகுதிக்கு எத்தனை வீடோ, KPM அண்ணன் தொகுதிக்கு எத்தனை வீடோ, அத்தனை வீடுதான் விளாத்திகுளம் சட்டப்பேரவைக்கு தொகுதிக்கும் கிடைத்திருக்கிறது. ஒரு சமமான நீதியை குடிநீர் திட்டத்தை அண்ணன் நேற்று பேசினார், உள்ளாட்சித்துறை அமைச்சர் இருந்திருக்கார் KPM வந்து எந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் இந்த பட்ஜெட்ல கொடுக்கலன்னு சொன்னார். நான் கேட்கிறேன், சென்னை மிகப்பெரிய மக்கள் வளர்ந்து கொண்டிருக்கிற நாடு, மிகப்பெரிய மக்கள் தொகை இருக்கிற ஒரு நகரம். இந்த மெட்ரோபாலிட்டன் சிட்டியில வருங்கால சந்ததிகள் எப்படி குடிநீர் தேவையை பூர்த்தி செய்ய முடியும் என்பதை கருத்தில் கொண்டு இதுவரைக்கும் யாருமே செய்யாத 350 கோடிக்கு புதிய ஒரு நீர்த்தேக்கத்தை இந்த அரசு உருவாக்கி இருக்கிறது. தாமிரபரணி தண்ணீர் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் திருநெல்வேலியினுடைய பொறுப்பு அமைச்சராக இருக்கிறார். திருநெல்வேலியில பொறுப்பு அமைச்சராக இருக்கிறவர் தாமிரபரணியிலிருந்து எத்தனை கியூசி வாட்டர் வங்கக்கடலுக்கு போகிறது, காவேரியிலிருந்து கொள்ளிடமும் காவேரியும் வரை எத்தனை கியூசி வாட்டர் வங்கக்கடலுக்கு போகிறது, வைகையிலிருந்து எவ்வளவு தண்ணி ராமநாதபுரம் கம்மாயை தாண்டி கடலுக்கு போகிறது என்பதையெல்லாம் பார்த்து மிகப்பெரிய கூட்டு குடிநீர் திட்டங்களை தூத்துக்குடி மாவட்டத்தில் ஏறக்குறைய 689 ஹேபிடேஷனுக்கு தண்ணி கொடுக்கிற இந்த ஆண்டு புதிய திட்டம், 563 ஹேபிடேஷனுக்கு தண்ணி கொடுக்கிற கடந்த ஆண்டு என் தொகுதி முழுவதும் அனைத்து கிராமங்களுக்கும் தூய குடிநீர் கொடுக்கிற திட்டத்தை நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் உருவாக்கி கொடுத்திருக்கிறார். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். மாண்புமிகு நிதியமைச்சர் அவர்கள் நிதி பரிபாலனம் செய்து கொடுத்திருக்கிறார். நான் கேட்கிறேங்க, ஒரு கிராமத்துல கடைகோடி இடத்துல இருக்கிறவங்க, குளத்து தண்ணியை குடிக்கிறவங்க, ஆத்து தண்ணியை குடிச்சவங்க, அந்த ஊர்ல போர்வெல்ல உப்பு தண்ணியும் சப்பு தண்ணியும் சலைன் வாட்டரும் பிரேக்கர்ஸ் வாட்டரும் கொடுத்தவங்களுக்கு சுத்தமான பொதிகை மலை தண்ணியை இந்த ஆட்சி கொடுக்குதுன்னா இது பெர்மனன்ட் அசட் கிடையாதா? இங்க இருக்கக்கூடிய ட்ரைனேஜ், இங்க இருக்கக்கூடிய பாதாள சாக்கடை, இங்க இருக்கக்கூடிய மெட்ரோபாலிட்டன் சிட்டில ட்ரெயின் ரூட்ஸ் பரவாயில்லைங்க. பட்ஜெட்டுக்கு எங்களுடைய துணை பேரவை தலைவர் நீங்க நல்லபடியா பேசணுங்க அப்படின்னு சொன்னார். அப்பனா நேற்று படிச்சுட்டு வந்துருவோம். ஏற்கனவே பொதுப்பணித்துறை அமைச்சர் எதையுமே உற்று நோக்கி கேட்டுக்கிட்டே இருக்கிறார். அப்ப அவர் முன்னாடி நல்லா பேசி காமிச்சிடணும்னு சொல்லி பட்ஜெட் புத்தகத்தை படிச்சுக்கிட்டு இருந்தேன். பட்ஜெட் புத்தகத்தை படிக்கும் போது நைட்டு ஒரு கனவு வந்துச்சு. கலைஞர் கனவு கண்டார், ஒரு தொல்காப்பிய பூங்கா வேண்டும் என்று அதை உருவாக்கி கொடுத்தார். ஸ்டீவ் ஜாப்ஸ் தன் தாயும் இல்லாமல் தந்தையும் இல்லாமல் பிறந்தவன், அவன் ஒரு கனவு கண்டான். உங்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் அத்தனை பேருடைய பாக்கெட்ல ஆப்பிள் போன் இருக்கு. அப்துல் கலாம் ஒரு கனவு கண்டான், அக்னி ஏவுகணையாக பறந்தது. எலான் மஸ்க் கனவு கண்டான். அது என்னவா மாறிச்சு? ஃபேஸ் எக்ஸாக மாறி விண்ணில் சேட்டலைட்டை பறக்க விட்டது. என் தலைவர் ஒரு நிஜம் கண்டார். அதை பற்றி நான் இரவு கனவு கண்டேன். இந்த சென்னைக்கு பக்கத்தில் 2000 ஏக்கர் லேண்ட் அக்யூர் பண்ணி அதுக்கு metro train, school education, higher education, super speciality hospital, பிளைட்ல இருந்து டைரக்டா கனெக்டிவிட்டி, மெட்ரோ வாட்டர், பூங்கா, திரையரங்கம், அனைத்து வசதிகளுடன் கூடிய ஒரு துணைக்கோள் நகரத்தை உருவாக்கப்படும் என்று சொன்னாரே தலைவர் அவர்களே. இந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் எனக்கு வந்த கனவை போன்றுதான். ஒரு கிரவுண்ட் இடம் கொடுத்தீங்கன்னா நாங்கெல்லாம் அவ்வளவு பெரிய இனிமையான நகரத்தில் இருந்து உங்களை பார்ப்பதற்கு வருவோம் என்ற கனவை நான் கண்டேன். இது புது திட்டம் இல்லையா? இந்த திட்டத்தை கொடுத்திருக்கிற இந்த அரசை நீங்கள் பாராட்ட வேண்டாமா? எங்களுடைய தலைவர், தமிழ்நாட்டினுடைய முதல்வர் புதுமை பெண் திட்டத்தை கொடுத்திருக்காரு பாத்தீங்களா? பள்ளி கல்வித்துறைக்கு 47,000 கோடியை உருவாக்குறதோடு புதுமை பெண் திட்டத்துல தூத்துக்குடிக்கு வந்தாருங்க. எங்க சமூக நலத்துறை அமைச்சர் மிகப்பெரிய அளவிற்கு அந்த நிகழ்வை ஏற்பாடு செய்திருந்தார்கள். அவர்கள் ஏற்பாடு செய்திருக்கிற போது அந்த நிகழ்ச்சிக்கு வந்து பெண்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா சிஇஓ என்ன சொல்வாரு, DO என்ன சொல்வாரு, ஸ்கூல் எஜுகேஷன் செக்ரட்டரி சிஎம் வர்றாருங்க, அமைதியா இருக்கணும், எல்லாரையும் கண்ட்ரோல் பண்றாங்க. சிஎம் ஸ்டேஜ்ல ஏறாரு, பிள்ளைங்க எல்லாம் விசில பறக்க விடுறாங்க. ஒரு ரியல் ஹீரோவாக என் தலைவன் தங்க தலைவனை இந்த பெண்கள் எல்லாம் பாக்குறாங்க. என்ன நீங்க வாக்காளர்களை சரி பண்றதுக்கான இந்த ஆட்சி நடத்துன்னு சொல்றீங்க? இந்த உலகத்திலேயே ஒரு கவர்மெண்ட் ஜனநாயகத்தில் தேர்வு செய்யப்படுகிறார்கள் என்று சொன்னால் வாக்காளர்கள் தான் தேர்வு செய்வார்கள். சுவிட்சர்லாந்துல ஓட்டு ரீகால் இருக்கு, இந்திய நாட்டில் அந்த சட்டம் இல்லை. ஆனால் அந்த வாக்காளர்கள் திருப்திப்பட்டால் தான் ஆட்சி திருப்பி வரும். வாக்காளர்கள் என்பது யார்? கீழே இருக்கிறவங்கள பச்சிலம் குழந்தைங்க, 18 வயசு மேல இருக்கிறவங்க, ஒரு மெச்சூரிட்டியானவங்க. இந்த ஆட்சி பெண்களுக்கு உரிய சுதந்திரம் கொடுத்திருக்கிறது, பெண்களுக்கு உரிய பங்கீடுகளை கொடுத்திருக்கிறது, பெண்களுக்கு உரிய உயரத்தை கொடுத்திருக்கிறது. மிக சிறப்பான ஒரு கட்டமைப்பை இந்த ஆட்சி செய்திருக்கிறது. வேளாண்மை துறையை பற்றி வர்றேன் பாருங்க, போயிட்டு போன ஃப்ளோர்லயே வேளாண்மை துறைக்கு விட்டுட்டேன். இந்த பன்னீர்செல்வம் அமைச்சர் இருக்காரு, என்ன அழகா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணார் பாத்தீங்களா? சுழன்றும் ஏர் பின்னுவது உலகம், உளுந்து உழவே தலைன்னு சொல்லி வள்ளுவன் சொல்லியிருக்கிறான். எருவிடுவதை விட ஏர் விடுவது நல்லதுன்னு சொல்லிக்கிறான். அதைத்தான் சொன்னாரு. எங்களை பாற்றி மலை மறைவு பிரதேசத்தில் வாழ்கிற மானாவாரி நிலத்தை சேர்ந்தவர்களுக்கெல்லாம் காடெல்லாம் கரிசக்காடு, பேரெல்லாம் பொம்மன் திம்மன், உங்களை யாரா பார்க்கிறது? முதலமைச்சர் ஸ்டாலின் இருக்கிறார், நான் உன்னை பார்த்துக்கிறேன்னு சொல்லி மானாவாரி விவசாயிகளுக்கெல்லாம் இலவசமா உழவுக்கு பணம் கொடுத்துக்கிறாங்க. பாலி ஹவுஸ், கிரீன் ஹவுஸ், பூச்சிக்கு மானியம், பூச்சிக்கொல்லி மருந்துக்கு மானியம், உரங்களுக்கு மானியம், விதைகளுக்கு மானியம், ட்ரிப் இரிகேஷன், Tube irrigation, well irrigation, pipe irrigation, tank irrigation, canal irrigation அவலத்தையும் உட்டமைப்பையும் 65,000 கோடிக்கு வேளாண்மை நிதிநிலை அறிக்கையில கொண்டு வந்து கோழி வளர்ப்பு, ஆடு வளர்ப்பு, மாடு வளர்ப்பு, வான்கோழி வளர்ப்பு, எவ்வளவு 20 லட்சம் பிஷ் பாண்ட் உருவாக்கம். மீன்களை எல்லாம் தாய்லாந்து நாட்டுல யூடியூப்ல பாத்துக்கிட்டு இருக்கிறையா. இந்த எம்ஆர்கே எப்படி பார்த்தாரு எனக்கு தெரியல. எல்லா வயல்களிலும் 20 லட்சம் டன் மீன் உற்பத்தியை செய்ய வேண்டும் என்ற ஒரு மாபெரும் புரட்சிகரமான ஒரு பட்ஜெட்டை போட்டிருக்கிறார். காடு கலைந்து காடு விளைஞ்சென்ன மச்சான் கையுங்காலும் தானே மிச்சம்னு சொன்னீங்க. இந்த நாட்டில் அது பட்டுக்கோட்டை அன்னைக்கு சொன்னது. இந்த பன்னீர்செல்வம் அதே மாவட்டத்தில் பிறந்து இன்னைக்கு சொல்கிறார், நீ காடு வைத்திருக்கிறவனெல்லாம் கணவான்களாகலாம். எங்கள் தளபதியினுடைய ஆட்சியில் மும்மாறி மழை பொழிகிறது, இன்சூரன்ஸ் கொடுக்கப்படுகிறது, இங்கு அத்தனை வசதிகளையும் விவசாயிகளுக்கு செய்து கொடுப்பதற்கிறார்கள். உங்கள் கோரிக்கையை மாண்புமிகு நகரப்புற வளர்ச்சித்துறையினுடைய அமைச்சர் நேரு அவர்கள் வந்து அவருக்கு பதிலாக நெல்லையில வந்து கருத்து கேட்பு கூட்டம் நடத்துனாங்க. 44 பேர் 11 மாவட்டத்திலிருந்து கருத்து சொல்றாங்க. அத்தனை கருத்துக்களையும் எப்படியா பட்ஜெட்ல சேர்ப்பாங்கன்னு பார்த்தா டெலிபிரிண்ட் அடிச்ச மாதிரி அத்தனை வேளாண் பெருமக்களும் சொன்ன கருத்துக்களை எல்லாம் நிதிநிலை அறிக்கையிலும் வேளாண் நிதிநிலை அறிக்கையிலையும் மாண்புமிகு முதலமைச்சர் தலைமையிலான அந்த அரசு சிறப்பாக செயல்படுத்தியிருக்கிறது. நீர்வளத்துறை அமைச்சர் ஐயா துரைமுருகன் இல்லை, அவர்கிட்ட போனா தண்ணி காட்டிடுவாருன்னு சொன்னாங்க. அதனால படிச்சுட்டு போன்னு சொன்னாங்க. வைப்பார் வடிநில கோட்டத்துல 3 செக் டேம் வேணும்னு கேட்டேன். கேட்க போகும்போது அவர் கேள்வி கேட்பாருன்னு சொல்லி நான் என்ன செஞ்சிருக்கேன், வைப்பார் வடிநில கோட்டத்தை ஃபுல்லா எவ்வளவு 16,000 ஹெக்டருக்கு வாட்டர் ஸ்ப்ரெட்டிங் ஏரியா இருக்கு, 130 கிலோமீட்டர் அந்த ஆறு பாய்கிறது. என் தொகுதியில் 56 கிலோமீட்டர் பாயுது, 28 வில்லேஜ் பஞ்சாயத்து இருக்கு, 106 ஹேம்லெட் இருக்கு. அங்க எவ்வளவு போர்வெல் இருக்கு, எவ்வளவு தண்ணி வந்து கேனல் மூலியமா பாயுது, எவ்வளவு வாட்டர் சூப்பேஜ் மூலியமா மக்களுக்கு பயனடையுது, இவ்வளத்தையும் பார்த்து அவர்கிட்ட போய் ஒரு 3 செக் டேம் ரெயின் ஷேடோ ரீஜியனா இருக்குன்னு சொன்னா 3 பட்ஜெட்லையும் கொடுத்துருக்கிறேன். இப்படியே பார்க்கிறாரு. தலைவரே, பொதுச் செயலாளர் அவர்களே, நீங்கள் இல்லாத அவையிலையும் நான் பதிய வைக்கிறேன். இந்த ஆண்டு அதை உருவாக்கி கொடுங்கள். எங்கள் முதலமைச்சர் இறுதியாக அனைத்தும் இருக்கிறது. தங்கம் தயாரித்த நிதிநிலை அறிக்கையில் எதுவுமே இந்த நாட்டிற்கு தேவையில்லை. ஆனால் எங்கள் முதலமைச்சர் அனைத்தையும் கொடுத்திருக்கிறார். இருந்தாலும் நான் ஒன்று தேவை என்று கருதுகிறேன். அது என்ன தேவை? இந்த நாட்டு மக்களை மீண்டும் கட்டுமானம் செய்வதற்கு, இவன் வளர்வதற்கு, இவன் உயர்வதற்கு, இவன் மானம் காப்பதற்கு அடுத்த முறையும் எங்கள் தங்க தளபதியே தமிழ்நாட்டிற்கு முதலமைச்சராக வர வேண்டும் என்ற தேவையை சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி நிறைவு செய்கிறேன். வணக்கம்.